அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த ஏமன் நாட்டு அல் ஹுதைதா துறைமுகத்தை இஸ்ரேல் தாக்கி அழித்ததும் அது நாலு நாளாக பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருப்பதை கேள்விப்பட்டதும் துருக்கி ஜனாதிபதி எர்டோகனுக்கு உட்கார இடத்துல தீப்பற்றி கொண்டது. இது ரொம்ப அநியாயம், அக்கிரமம், அராஜகம் அப்படின்னு இஸ்ரேலின் அடுத்த இலக்கு நாங்க தான், எங்களை தான் இஸ்ரேலு கொல்ல போகுது, நாங்கள் தான் சாவ போகிறோம் அப்படின்னு இஷ்டத்துக்கும் சம்மன் இல்லாமலே ஆஜராகிறார் இந்த ஜனாதிபதி எர்டோகன். இதே மாதிரி தான் இஸ்ரேல் துருக்கியையும் தாக்க திட்டமிட்டுள்ளது என்று தூக்கத்திலிருந்து எழுந்து வந்தவர் போல பிதற்றுகிறார். மிடில் ஈஸ்ட் ஃபுல்லா எல்லாம் காமெடி பீஸ்களாக தான் இருக்கும் போல. ஏற்கனவே இந்த மாதிரி தான் சிரியாவில் உள்ள டமாஸ்கஸில் ஈரான் கூட ரகசிய ஆயுத பேரம் நடத்தி கொண்டிருந்த போது ஈரான் நாட்டு கமாண்டர் இன் சீஃபையும் அவர் கூட பதிமூணு பேரையும் இப்படித்தான் போட்டு தள்ளுனாங்க. அதே மாதிரி இஸ்ரேல் எங்களையும் தாக்க மாட்டான் என்பது என்ன நிச்சயம், அதுக்கு யார் கேரண்டி தருவாங்க அப்படின்னு அலற ஆரம்பிச்சுட்டாரு மனுஷன். மரணத்தை விட மரண பயம் கொடுமையானது என்பது உண்மைதான். பார்க்க பாவமாக தான் இருக்கு, என்ன பண்றது. நேற்று ஹூத்தீசுகளின் ஆயுத கிடங்கு மறைவிடங்களையும் இஸ்ரேல் விமானப்படை தாக்கி அழித்து விட்டது. மரணம் எப்படி வேணா வரும் என்பதை எர்டோகனுக்கும் ஹூத்திஸ் லீடர் அப்துல் மாலிக் அல் ஹைதிக்கும் இஸ்ரேல் இப்போது காட்டிவிட்டது. கதறுவது அவர்களது பிறப்புரிமை, அதில் நாம் யாரும் தலையிட முடியாது. ஈரானிடம் இருந்து ஆயுதங்கள் வந்து இறங்கும் துறைமுகம் பற்றி எரிகிறது. அங்குள்ள எண்ணெய் கிணறுகள் திருவண்ணாமலை தீபம் போல கொழுந்துவிட்டு பற்றி எரிகிறது. அதை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை அவர்களுக்கு. ஹூத்திசுகளின் ஆர்எஸ்பி மீடியாவான டிவி அல் மசீரா சேனலை வச்சுக்கிட்டு ஒரு மசுரையும் பிடுங்க முடியல அவங்களால. துறைமுகம் பற்றி எரிவதை மட்டும்தான் டிவியில காட்ட முடியுது, அதை அணைக்க முடியுதா? Escalation for escalation, we will be right back to the Israel to retaliate them, to teach them a lesson அப்படின்னு வீர வசனம் பேசிக்கிட்டு திரியிறானுங்க இந்த கோமாளிங்க. எல்லா பாடத்தையும் கற்றுக்கிட்டு ஒழுங்கா பரீட்சை எழுதுங்கடா, அப்புறம் இஸ்ரேல் வாத்தியம் இம்போசிஷன் போட்டுடுவான் உங்களுக்கு, ஜாக்கிரதை. இந்த மாதிரி தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்று வீர வசனம் பேசத்தான் இந்த டிவி சேனலையே இந்த இந்த கூலிப்படை அப்துல் மாலிக் நடத்துறான். இந்த ஹூத்தீசுகள் ஜாதியே இல்லாத இஸ்லாம் மதத்தில் சயதி ஜாதி பிரிவை சேர்ந்தவர்கள்.
இவர்கள் ஏமன் ஜனத்தொகையில் இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் இருக்கிறாங்க. அதுவும் ஏமன் நாட்டில் மட்டும்தான் இருக்காங்க. மற்ற பாவப்பட்ட ஏமன் ஜென்மங்கள் சன்னி முஸ்லீம் ஜாதியைச் சேர்ந்தவர்கள். இவனுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. செங்கடலில் வரும் கப்பல்களை தாக்கி கொள்ளையடிப்பது தான் இவர்களது பிரதான குலத்தொழிலாக இருந்தது. காசா யுத்தம் ஆரம்பித்த பிறகுதான் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறிக்கொண்டு செங்கடலில் போக வர இருந்த கப்பல்களை தாக்கி இவங்க இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொண்டு போறாங்களா என்று செக் பண்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொள்ளையடித்தார்கள். இணங்காத கப்பல் கேப்டனை கொலையும் செய்தார்கள். இவங்களுக்கு தான் கொலை செய்யறது பெரிய பாவம் இல்லையே. இந்த கடல் கொள்ளையர்கள் அங்கு வந்த அமெரிக்க, பிரிட்டன், சீன கப்பல்களை தாக்க ஆரம்பித்தார்கள். அங்கு ஒரு டோல்கேட் மாதிரி இவர்கள் செயல்பட்டார்கள். இஸ்ரேலுக்கு ஆயுதம் கடத்துவதை கண்டுபிடிக்கிறோம் என்று இந்த பைரேட்ஸ் எனப்படும் கடல் கொள்ளையர்கள் கூறி வருகிறார்கள். இஸ்ரேல் ஒன்ன மாதிரி என்ன முட்டா பயலா? அவனுக்கு வேற கடல் வழி இருக்குது, நான் இறக்குமதி பண்ண. உன் நாடு வழியாவா வருவான்? அதுவும் காசா பகுதியில் அவனுக்கு இருக்குடா துறைமுகம். முடிஞ்சா அங்க வந்து தாக்குதல் நடத்து பார்ப்போம். ஈரான் கொடுக்கும் பணத்தை அல் ரவாடா நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ளார்கள் இந்த ஹூத்திசுகள். அவை சையது அல் ஜமால் என்ற அமைப்பின் மூலம் துருக்கி வழியாக ஹவாலா மூலம் பண பரிவர்த்தனைகள் நடத்தி கொண்டு அந்த பணத்தை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த பணம் பயங்கரவாத செயல்களை நடத்துவதற்கு மட்டும்தான் பயன்படுகிறது. ரெவல்யூஷனரி இஸ்லாமிக் கார்டு கார்பரேஷன் என்ற ஈரானின் பாராமிலிட்டரி அமைப்பு தான் இந்த ஹூத்தீசுகளுக்கு பணம் கொடுக்குது, ட்ரைனிங் கொடுக்குது, ஆயுதம் எல்லாம் கொடுத்து வழி நடத்துகிறது. அதற்கு பரிகாரமாக ஆர்ஐஜிசி என்ன இவர்களிடமிருந்து எதிர்பார்க்கிறது தெரியுமா? மேற்கத்திய நாடுகளில் குண்டு வைத்து தகர்த்து பயங்கரவாத செயல்களை செய்து அங்கு குழப்பம் விளைவிக்க வேண்டும். மேற்கத்திய நாடுகளின் கிறிஸ்டியானிட்டியை மிடில் ஈஸ்ட் நாடுகளில் கிறிஸ்துவம் பரவாமல் தடுக்க வேண்டும். இஸ்லாமை எதிர்க்கும் நாடுகளில் வெடி வைத்து அங்கு ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்க வேண்டும். அந்த நாட்டின் ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்க வேண்டும். இஸ்லாமிய தீவிரவாதம் அங்கு பரவ வழிவகை செய்து தர வேண்டும். மதரசாக்களை நிறுவி இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கு ஆள் பிடிக்க வேண்டும். இந்த நல்ல காரியங்களை நீங்கள் செய்து தந்தால் இன்னும் நிறைய நிதி உங்களுக்கு வந்து குவியும். இந்த சமூக சேவைக்கு நீங்கள் தயாரா? இது தெரியாம இந்த இன்னசென்ட் கிறிஸ்தவ நாடுகள் அகதிகளுக்கு இறக்கப்பட்டு ரிலீஃப் மெட்டீரியலையும் உணவுப் பொருட்களையும் உடைகளையும் மருந்துகளையும் ஐயோ பாவம் என்று அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். உண்மையில் ஐயோ பாவம் இவர்கள்தான். ஐரோப்பிய நாடுகள் அனுப்பும் உணவு மற்றும் மருந்து பொருட்களை சாப்பிட்டு தெம்பாக வந்து அவர்கள் இஸ்ரேலியர்களையும் கிறிஸ்தவர்களையும் தான் கொல்லுகிறார்கள். இவர்களை விடுதலை போராளிகள் என்று இங்கு ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டு திரிகிறது. இந்த ஹூத்திசுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருடம் ஏப்ரல் மாதம் என்ன செய்தார்கள் தெரியுமா? சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம். சவுதி அரேபியா நாட்டின் மேல் பதினைந்து ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் அனுப்பி ஜிசான் ஏர்போர்ட்டையும் கிங் காலித் ஏர் பேஸையும் தாக்கி அழித்தது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கலாம் சிலருக்கு. அதாவது ஈரானின் ஜியா முஸ்லிம் சவுதி அரேபியாவின் சன்னி முஸ்லீமை அழிக்க முயன்று இருக்கிறான். ஏன் அப்படி செஞ்சான்? ஈரான் சொல்றான், இந்த ஹூத்திஸ் முடிக்கிறான். ஆண்டவன் சொல்றான், அண்ணாமலா செய்யறான், அவ்வளவுதான். அவன் ஏன் எதுக்குன்னெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டான். இதில் வேடிக்கை என்னவென்றால், சன்னி முஸ்லீம்கள் நிறைந்த துருக்கி நாட்டுக்கு ஹூத்திஸ்களை கண்டாலே ஆவாது. அவனு எவனுக்கெல்லாம் தான் பயப்படுறது, பயந்து சாகிறது. இந்த ஹமாசுகள் சன்னி முஸ்லீம் பிரிவுகளை சேர்ந்தவர்கள், ஹூத்திஸ்களோ சயதி இனத்தை சார்ந்தவர்கள். காசாவை இரண்டாயிரத்தி ஏழாம் வருடத்திலிருந்து இத்தனை நாளும் ஆண்டு வந்தது இந்த சன்னி முஸ்லிம்கள் தான். ஈரானின் ஜியா முஸ்லிம்கள் தலைவன் இஸ்லாமின் ஒட்டுமொத்த ஜாதிகளுக்கும் பாதுகாவலனாக மாற வேண்டும் என்று துடிக்கிறான். எல்லா முஸ்லீமும் அவன் கண்ட்ரோல்ல வர வேண்டுமா, அதுக்காக அவன் என்ன வேணாலும் செய்வான். இவ்வளவு நாளும் செங்கடல் வழியாக சென்ற கப்பல்களை தாக்கி கொள்ளையடித்து கொக்கரித்து கொண்டிருந்த ஹூத்திஸ் கைவசம் இருந்த அல் ஹுதைதா துறைமுகம் பற்றி எரிந்ததும் நவத்துவாரங்களையும் பொத்திக்கிட்டு திரியிறானுங்க. யுஎஸ், யூகே, இஸ்ரேல் நாட்டு கப்பல்களை தாக்கி கொண்டிருந்த ஹூத்திஸ்களின் ஆயுத கிடங்கும் துறைமுகமும் தாக்கப்பட்டு பற்றி எரிந்ததும் வாயிலும் வயிற்றிலும் அடிச்சுக்கிட்டு திரியிறானுங்க. உனக்கு வந்தா மட்டும் ரத்தமா மவனே? இந்த மாதிரி தான் இஸ்ரேலிய விமானங்கள் ஈரானுக்குள் ஊடுருவி சென்று அங்குள்ள இராணுவ ரேடார்களை தாக்கி அழித்ததும், ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்த போதும் இஸ்ரேலை ஒரு நாலு வார்த்தை சொல்லி குத்தம் சொல்லிவிட்டு வீரவசனம் பேசிவிட்டு அடங்கி போனார்கள் இந்த ஈரானியர்கள். ஏன் திருப்பி தாக்கி பதிலடி கொடுக்க வேண்டியதானே? கோழை ஈரான் எப்பவுமே கூலிப்படையை வச்சுக்கிட்டு தான் வேலை பார்க்கும். எப்பவும் கூலிப்படைகளை தான் அது நம்பும், நேரடியாக போரில் இறங்காது. காசா நகர கட்டட கழிவுகளை பார்த்து அது ரொம்பவே பயந்து போயிடுச்சு. இவ்வளவு கட்டட கழிவுகளையும் ஈரான்ல விழுந்துச்சுன்னா அதை அகற்ற எவனால முடியும்? ஈரான் வளர்க்கும் கூலிப்படை ஹூதீசுகள் வாய்ச்சொல் வீரர்கள் தான். இவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தா நல்ல எதிர்காலம் இருக்கும். நம்ம சொன்னா எவன் கேட்கறான்? ஏமாந்த சோனகிரிகளின் நாட்டை ஆளை வாங்கடான்னு கூப்பிட்டா வரமாட்டாங்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்களே. குண்டடி பட்டு தான் சாவேன்னு சொல்றான். செப்டம்பர் பதினொன்னு அட்டாக்குக்கு பிறகு அமெரிக்கா உலகில் உள்ள எல்லா தீவிரவாத அமைப்புகளையும் அழிக்க தனது பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியுள்ளது தெரியுமா? இந்த ஏழை நாடான ஏமனுக்கு இறக்கப்பட்டு மனிதாபிமான உதவிகளை நானூற்றி இருபது மில்லியன் டாலர்களை அமெரிக்கா இதுவரை செலவழித்துள்ளது. அந்த நன்றி கெட்ட ஏமன் மக்கள் தான் இப்போது அமெரிக்காவுக்கு யமனாக இருக்கிறார்கள். நேற்று லெபனானுக்கு மேல் பறந்த இஸ்ரேலிய விமானப்படை ஹிஸ்புல்லாக்களின் ஹைட் அவுட்டுகளையும் புதிய ஆயுத கிடங்கையும் அழித்துள்ளனர். ஒரு காலத்தில் கிறிஸ்தவ நாடாக இருந்த லெபனான் இப்போது இஸ்லாமிய நாடாக மாறியுள்ளது.
இன்னமும் இருபத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் அங்கு கிறிஸ்தவர்கள் தான். இஸ்ரேலியர்கள் தங்களை தாக்கி அழிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் தான் அவர்கள் வாழ்கிறார்கள். அங்கு அங்கிருந்த பல கிறிஸ்தவர்கள் இஸ்ரேல் நாட்டுக்குள் ஓடி வந்து விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நடந்த யுத்தத்தின் போதே அவர்கள் ஓடி வந்து விட்டார்கள். அங்கிருந்து ஹிஸ்புல்லாக்கள் இருநூறு ஏவுகணைகளை இஸ்ரேலுக்கு மேல் ஒன்னொன்னா ஒன்னொன்னா அனுப்பி கொண்டே இருந்தது வீராவேசமாக. அந்த ஏவுகணை தளங்கள் இப்போ பஸ்பம் ஆயிடுச்சு. ஏன்னா ஏவுகணைகள் இருக்கிற இடத்தை தான் அது காட்டி கொடுத்து விடுமே. ஏவுகணை விட்ட இடத்துல வருகிற புகை தான் அதை இடத்தை காட்டி கொடுத்து விடுமே. காசாவில மட்டும்தான் குண்டுமழை பொழியும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். வெஸ்ட் பேங்க் பகுதியிலும் தாக்குதல் இப்போ ஆரம்பித்து உள்ளது. இஸ்ரேலின் இடத்தை பாலஸ்தீனர்கள் ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு அங்கு வாழ்கிறார்கள். ஆனால் இந்த உலகம் என்ன சொல்லுகிறது? இஸ்ரேல் ஆக்குபைடு வெஸ்ட் பேங்க் என்றுதான் அந்த பகுதியை அழைக்கிறார்கள். வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள் ஹமாசுகள் மாறு வேடத்தில் நுழைந்துள்ளார்களாம். அங்க என்ன ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் ஆடா நடக்குது? மாறு வேடத்துல போனான். அங்குள்ள துல்காராம் நகரில் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது நேற்று, ரெய்டு நடத்தி இஸ்ரேல் இராணுவம் அவர்களை கொன்று குவித்து உள்ளது. நேத்தன்யாகு ஜோபிடனையும் ட்ரம்பையும் சந்திக்க சென்ற சமயம் பார்த்து சில்மிசம் செய்யலான்னு பார்த்தாங்க, அது நடக்கல. துல்காராம் நகரில் பெண் டாக்டர் வேடத்தில் நடமாடி திரிந்த ஒரு பெண் போராளியையும் கொன்று விட்டார்கள். சைத்தான் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வருமே. ஹிப்ரோ நகரிலும் கான் யூனிஸ் நகரிலும் எழுபது தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அங்கு சிதறி ஓடிய ஹமாசுகள் ரீஅசம்பிள் ஆகுவதற்கு ட்ரை பண்ணி கொண்டிருந்தார்களாம். உளவுத்துறை தகவல் வந்ததும் அது முறியடிக்கப்பட்டு விட்டது. அவர்கள் விட தயாராக வைத்திருந்த ராக்கெட்டுகளுடன் சேர்த்து அவர்களை மேல் உலகத்துக்கு நூத்தி எட்டு கன்னிமார்களை பார்க்க அனுப்பிவிட்டார்கள். கான் யூனிஸில் இருந்து மக்களை வெளியேற சொல்லி இராணுவம் சொல்லி இருப்பதால் அங்கு இனி இஸ்ரேலின் தீவிர துப்பாக்கி பயிற்சி நடக்கும் என்றுதான் தெரிகிறது. எகிப்திலிருந்து வரும் உணவு லாரிகளை தடுத்து நிறுத்தி கொள்ளையடிக்க ஒரு நூறு ஹமாசுகள் முயன்றனர். அவர்களை தடுத்த ஐநா டிரைவரிடம் அந்த ஹமாசுகள், அண்ணே நாங்களும் அகதிகள் தானே, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நாலு நாள் ஆகுது, கொஞ்சம் ரொட்டியை எடுத்து போடுங்க அண்ணே, ரொட்டியை எடுத்துட்டு போக விடுங்க அண்ணே அப்படின்னு கெஞ்சி இருக்கிறானுங்க. போர்ட் ஆஃப் ஹுதைதா இன்னும் பற்றி எரிந்து கொண்டுதான் இருக்கிறதாம். கார்த்திகை தீப ஃபெஸ்டிவல் இன்னும் அங்கு முடியவில்லை. தீயை அணைப்பது எப்படி என்று அவர்களுக்கு தெரியவில்லையாம். எங்களுக்கு எப்பவுமே பற்ற வைக்க மட்டும்தாங்க தெரியும். தீயை அணைப்பது எப்படி என்று ஃபயர் சர்வீஸுக்கு மிஸ்டு கால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம் இந்த ஹூத்தீஸுகள். அவன் மிஸ்டு காலை பார்த்து ஃபயர் சர்வீஸ் திருப்பி கூப்பிட்டாதான் தீ அணையும் போல. கான் யூனிஸ் மக்களை இஸ்ரேல் இராணுவம் வெளியேற சொல்லிவிட்டதால் அவர்களும் தங்களது ஜோடோ யாத்திரையை தொடங்கிவிட்டார்கள். இப்போது ஒரு பக்கம் பிணைய கைதிகளை விடுவிக்கும் முயற்சி, மறுபக்கம் ஹமாசுகளின் மறைவிடங்களை தாக்கி அழிக்கும் பணி அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னொரு பக்கம் புதிய டன்னல்களை கண்டுபிடிக்கப்பட்டு அவை அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இவர்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லாம குழி பறிப்பதையே பிரதான தொழிலா செஞ்சுக்கிட்டு இருப்பானுவ போல. அந்த திறமையை விவசாயத்துல காட்டியிருந்தா இந்நேரம் பாலஸ்தீனம் எங்கேயோ போயிருக்கும். இஸ்ரேலுக்கு உணவு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பானுங்க. டாஸ்மார்க் பிரியர்களை விட மோசமான பிறவியை இப்பதான் நான் பார்க்கறேன். ஹமாசுகளுக்கும் இந்த ஹூத்தீசுகளுக்கும் ஒரு ஆறு வித்தியாசமாவது கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தா முடியலையே. ரெண்டும் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தான் போல இருக்க. சரி, நான் மீண்டும் வேறு தகவலோடு வருவேன். வரட்டா மக்களே, ஜெய்.